To Gowri's Home. இன்றைக்கி சமையல் வீடியோவில் பீட்ரூட் துருவல் பொரியல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம், ஈஸியாக பண்ணலாம். 3 பீட்ரூட் வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கிறேன். தாளிப்புக்கு வந்து வரமிளகா, கருவேப்பிலை, கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். தூவுன இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம், தேவையான அளவு. நமக்கு எவ்வளோ பிரியமோ அவ்வளோ போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் கல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு தாளிப்பு போடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். அடுத்தது வரமிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் நல்லா கருகாமல் சிம்மில் வச்சு வதக்கணும். வறுத்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பீட்ரூட் துருவலை போடலாம். பீட்ரூட் துருவலை போட்டு நல்லா கிளறி விடணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, போதும். அடுத்தது வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சது கல்லுப்பு காமிச்சேன். கல்லுப்பு கரையாது, அதனால் வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க, தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு பெரட்டி விட்டுட்டு நல்லா அடுப்பை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்ல ஃப்ளேமில் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. நல்லா ஏற்றி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்க, சூப்பராக வெந்திருக்கும். இப்போ உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ வந்து நான் அது வந்து சிம்மில் வைக்கிறேன். 2 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா நல்லா வெந்துடும். சிம்மில் வச்சுருக்கிறேன். இப்போது இதில் வந்து இஞ்சி சிரவி வச்சுருக்கிறேன். ஆனால் வந்து நீங்கள் வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டால் ஒரு மாதிரி இருக்கும். நான் வந்து அளவாக லைட்டாக அந்த ஸ்மெல் வர்றதுக்காக மட்டும் போட்டிருக்கிறேன். இதை வந்து இன்னொரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா பரட்டி விட்டுட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வெந்ததுன்னு வைங்க. அடுத்து அப்படியே சாப்பிடலாம். அப்படியே மூடி ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆச்சு. எப்படி ஆயிருக்குதுன்னு பாருங்கள். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கிளறி விட்டுட்டே இருந்திருக்கணும். நீங்கள் இடையில எடுத்து கிளறி விட்டுக்கணும். பாருங்கள், இதில் வெந்தாச்சு. இப்போது உப்பும் நான் பார்த்துட்டேன், காரமும் பார்த்துட்டேன், எனக்கு சரியாக இருந்துச்சு. உப்பு லைட்டாக பத்தல, உப்பு மட்டும் போட்டுக்கிட்டேன். இப்போ தேங்காய் நீங்கள் தேங்காய் துருவல் போடணுன்னாலும் போட்டுக்கலாம், தேவையில்லைனாலும் வேண்டியதில்லை. இப்படியே சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் துருவல் போடுறேன்.
தேங்காய் துருவல் போட்டுட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சரிங்களா? இப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது தான். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அருமையான 5 நிமிஷத்தில் பீட்ரூட் துருவல் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி சமையல் வீடியோக்கு Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.